செமினி இடைத்தேர்தல் ஓர் கண்ணோட்டம், தமிழ்மணி அலசுகிறார். செமினி இடைத்தேர்தல் முடிவு நாளை எவ்வாறு இருக்கும் என்று 2 வாரங்களுக்கு முன்பு திசையின் தலைமை ஆசிரியர் முனைவர் பெரு ஆ. தமிழ்மணி கணித்திருந்தார். தேசிய முன்னணிக்கான வெற்றி வாய்ப்பாக அது 23 முதல் 25,000 வாக்குகளில் அமையும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே ஹாரப்பான் கூட்டணிக்கு வெளியே இருந்த பாசின் ஆதரவை துன் மகாதீர் கேட்டதை ஒட்டி ஜாசேகா, அமனா, அடிலான் கட்சிகளிடமிருந்து பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. பின்னர் மகாதீர் பாசின் நம்பகத்தன்மையை கேள்வியாக்கிவிட்டு அதன் ஆதரவையும் புறக்கணித்தார். இந்த இடைத்தேர்தலுக்கிடையில்தான் 7 அம்னோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பெர்பூமி பெர்சத்து கட்சிக்குள் இணைத்துக் கொண்டார். இதனுடைய எதிரொலியும் மகாதீருக்கு எதிராகத்தான் திரும்பியது. அதனால் அவரின் நம்பகத்தன்மை ஹாரப்பானுக்குள்ளே கேள்விக்குறியானது. அதேவேளை தேர்தலுக்கு முன்பு தமது பெர்சத்து கட்சியை சரவாக்கில் அமைக்கப் போவதில்லை என்று எடுத்த தன் நிலைப்பாட்டிலிருந்து தற்போது விலகி அம்மாநிலத்தில் உள்ள வாரிசானுக்கு எதிராக பெர்பூமியை அமைக்க முனைந்ததால் அம்மாநில முதல்வர் ஷாபி அப்டாலுக்குமான இடைவெளி சற்று அதிகமானது. ஏற்கனவே அடிலானை பிளக்க அதனுடைய துணைத் தலைவரான அஸ்மின் அலியை உசுப்பேற்றி வைத்துள்ளதானது அக்கட்சியிலேயே தேவையற்ற பதற்றத்தை இன்று வரை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலைக்கிடையில்தான் மகாதீரின் பெர்சத்து செமினி இடைத்தேர்தலை சந்திக்கிறது. பாரிசான் நிலைப்பாடு. பாரிசானின் நிலைப்பாடு செமினி தொகுதியில் மட்டுமல்ல, கேமரன் மலையில் ஈட்டிய அதே போன்ற வெற்றியை எல்லா இடைத்தேர்தல்களிலும் மீண்டும் தன்னுடைய காலை ஊன்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அம்னோ 61 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியிலிருந்து வந்திருந்தாலும் அந்த அதிகார வலிமையானது இன்று ஹாரப்பான் பக்கம் திரும்பி போனதாலும் தன்னை மீண்டும் ஆட்சியில் நிலைப்படுத்திக் கொள்ள இடையிடையே வந்து போகின்ற இது போன்ற இடைத்தேர்தல்களின் மூலம் மீண்டும் மக்களின் ஆதரவை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் 31,000 மலாய் வாக்காளர்களையும் 13,000 சீன வாக்காளர்களையும் 9,000 இந்திய வாக்காளர்களையும் அத்தொகுதியில் ஆக மொத்தமாக 54,000 வாக்காளர்களை கொண்டுள்ள செமினி தேர்தல் தேமுவுக்கும் ஹாரப்பானுக்கும் மிக முக்கியமான தேர்வு களமாகவே அமைந்துள்ளது. குறிப்பாக அம்னோவுக்கு மாற்று பெர்பூமி என்று மகாதீரால் முன்வைத்த வேண்டுகோளை 14 பொதுத் தேர்தலிலேயே மலாய்க்காரர்கள் முற்றாக புறக்கணித்துவிட்டனர். 55 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட அக்கட்சி 13 தொகுதிகளில்தான் வெற்றி பெற்ற முடிந்திருப்பதால் அம்னோவின் தாக்கத்திலிருந்து மலாய் மக்கள் இன்னும் விடுபடவில்லை என்பதைத்தான் அத்தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியது. இதற்கிடையில் மகாதீரின் 10 மாத கால ஆட்சியாலும் மலாய் மக்களின் நம்பிக்கையை இன்னும் முழுமையாக பெற முடியவில்லை. அதற்குரிய மற்றொரு சோதனை களமே செமினி தேர்தலாகும்.
அதேவேளை முன்னாள் பிரதமர் நஜீப் மீது சுமத்தப்பட்ட ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கும் அதை ஒட்டிய வழக்குகளுக்கும் என்ன நம்பகத்தன்மை இதுவரை இருக்கிறது என்ற கேள்வியோடு இந்த இடைத்தேர்தல் நகர்ந்து போவதால் தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு நஜீப்பிற்கு வழங்கி வரும் மக்கள் ஆதரவானது மகாதீரை மேலும் மிரள வைத்திருக்கிறது. அதேவேளை தேர்தல் தோல்விக்கு பிறகு சற்று சோர்ந்திருந்த ம.இ.கா, ம.சி.சா, கெரக்கான் உள்ளிட்ட ஆட்சிகளின் ஆதரவும் இந்த முறை அம்னோ வேட்பாளருக்கு ஆதரவாகவே திரும்பியுள்ளது. குறிப்பாக ம.இ.கா, மசீசாவின் பங்கும் இத்தொகுதியில் இம்முறை சற்று அதிகமாகவே மேலோங்கி இருப்பதால் இந்திய சீன வாக்குகளை ஓரளவு அம்னோவுக்கு ஆதரவாக மீட்டெடுக்க முடியும் என்று கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே எது எப்படி இருப்பினும் மலாய்க்காரருக்கான கட்சி எது, அது எதுவாக இருக்கிறது என்ற அடிப்படையில்தான் அம்னோவுக்கும் பெர்பூமிக்குமான போட்டி மையப்புள்ளியாக இருக்கிறது. அதேவேளை வலுவான மலாய் தலைவர் நஜீபா, மகாதீரா என்ற சுற்றிலுமான ஆதரவு எதிர்ப்பு அலைகளும் தொகுதி முழுமைக்குமாக எதிரொலிக்கவே செய்கிறது. அதோடு மட்டுமல்ல, இனி செமினி தேர்தல் மட்டுமல்ல, இனி எதிர்நோக்கப் போகும் எல்லா இடைத்தேர்தல்களும் அடுத்த பொது தேர்தலை சந்திக்கிற வரை மலாய்க்காரர்களின் உரிமைகளை காப்பாற்றி நிலைக்க வைக்கப் போவது அம்னோவா, பெர்பூமியா என்ற வாத பிரதிவாதங்களோடும் சிறந்த மலாய் தலைவர் யார் என்ற அளவிலும் மகாதீர் பிரதமராக இருக்கிற வரை நஜீபா என்றும் குரலும் ஓங்கி ஒலித்துக் கொண்டுதான் இருக்கும். எனவே நாளை வாக்களிக்கப் போகும் வாக்காளர் எண்ணிக்கையை பொறுத்து வாக்கு சதவீதம் உயரலாம் என்றாலும் அது 75% வாக்குகளாக பதிவிடுமேயானால் அம்னோ 25 முதல் 26,000 வரை பெற்று வெற்றி பெறக்கூடும். பெர்பூமி 15 முதல் 17,000 வரை பெறக்கூடும். 54,000த்திற்கும் மேற்கொண்ட வாக்காளர்களில் 40 முதல் 42 வரைக்குமான வாக்காளர்கள் களத்தில் இருப்பர். கடுமையான பிரச்சார வலிமைக்கிடையிலும் தேசிய முன்னணி கேமரூன் மலைக்கு பிறகு இரண்டாவது முறையாக வெற்றி பெறப்போகும் தொகுதியாக செமினி இருக்கும் என்றுதான் கள நிலவரங்கள் தெரிவிப்பதாக மூத்த ஊடகவியலாளரும் சமூக அரசியல் ஆய்வாளருமான தமிழ்மணி தமது கண்ணோட்டத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
திசைகள் வலைக்காட்சி, மக்களின் மனசாட்சி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.